நண்பர்களே, மகாலட்சுமி தாயார் சொல்கிறார், வீட்டில் தினமும் துடைப்பத்தால் பெருக்குகின்ற பெண்கள் எந்த பாவத்தை செய்கிறார்கள்? மேலும் இந்த மூன்று வகையான துடைப்பங்களை தவறியும் கூட வீட்டில் வைக்காதீர்கள். இல்லையெனில் பயங்கரமான வறுமை வரும். வீட்டில் இருக்கும் துடைப்பம் கூட உங்கள் அதிர்ஷ்டத்தை பாதிக்கலாம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, துடைப்பம் சாஸ்திரங்களில் மகாலட்சுமியின் சின்னமாக கருதப்படுகிறது. அதை சரியாக பயன்படுத்தினால் அது ஒருவரை கோடீஸ்வரராக மாற்றலாம். ஆனால் துடைப்பம் தொடர்பான சில தவறுகள் செய்யப்பட்டால் அதே நபர் கங்காளியாக கூட ஆகலாம். நமது சனாதன இந்து தர்ம சாஸ்திரங்களில் துடைப்பம் தொடர்பான பல சகுனங்களும் அபசகுனங்களும் கூறப்பட்டுள்ளன. துடைப்பத்தை பற்றி சில வேலைகளை நிச்சயமாகச் செய்யக்கூடாது. இல்லையெனில் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். துடைப்பத்தை சரியான திசையில் மற்றும் சரியான முறையில் வைப்பது மிகவும் முக்கியம். இல்லையெனில் அது மகாலட்சுமியின் சகோதரியான அலட்சுமியை ஈர்க்கிறது. அவள் வறுமை மற்றும் துன்பங்களின் சின்னமாக கருதப்படுகிறாள். எனவே தாமதப்படுத்தாமல் இன்றைய கதையை ஆரம்பிப்போம். நண்பர்களே, உண்மையான பக்தியுடன் கருத்துக்களில் ஜெய்மா லட்சுமி என்று எழுதுங்கள். கதை: சுனந்தாவின் கதை. நண்பர்களே, ஒரு காலத்தில் ஒரு நகரில் ஒரு மிகவும் பணக்கார செட்டியார் தன் மனைவியுடன் வாழ்ந்து வந்தார். அவர் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் பெரும் பக்தர். தினமும் அதிகாலையில் எழுந்து துளசியில் நீர் ஊற்றி அவருக்கு நித்திய பூஜைகள் மற்றும் ஆராதனைகள் செய்து வந்தார். அவரது மனைவி மிகவும் குணசாலியாக, பணிவாக மற்றும் தர்மத்தை கடைபிடிப்பவளாக இருந்தார். இருவரின் வாழ்வும் இன்பம் மற்றும் செழுமையால் நிறைந்திருந்தது. ஆனால் சந்தானம் இல்லாததால் அவர்கள் மிகவும் துக்கமாக இருந்தனர். பல பிரார்த்தனைகள் மற்றும் பூஜைகளுக்குப் பிறகு ஒரு நாள் அவர்களின் பிரார்த்தனை ஏற்கப்பட்டு பின்னர் அவர்களின் வீட்டில் ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. தாய் தந்தையர் தங்கள் மகளுக்கு சுனந்தா என்று பெயரிட்டனர். சுனந்தா சிறுவயதிலிருந்தே தாய் தந்தையருக்கு மிகவும் பிரியமானவளாக இருந்தாள். பல நேர்த்திக் கடன்கள் செய்து பகவான் சிவனின் சாவன் சோமவார விரதங்களை அனுசரித்ததன் மூலம் அவர்களுக்கு பெண் குழந்தை கிடைத்திருந்தது. அதனால் செட்டியாரும் அவரது மனைவியும் அந்த குழந்தையை எப்போதும் தங்கள் இமைகளில் வைத்து பராமரித்தனர். அவளுக்கு எந்த ஒரு பொருளுக்கும் குறைவு வைக்கவில்லை. அவளது ஒவ்வொரு விருப்பமும் நிறைவேற்றப்பட்டது. அவள் மரூட தேவேந்திரன் வீட்டில் பிறந்தவள் போல வாழ்ந்தாள். மேலும் செட்டியாரின் அளவற்ற செல்வத்திற்கு அவளே ஒரே வாரிசாக இருந்தாள். நண்பர்களே, காலப்போக்கில் அந்த கன்னி வளர்பிறை சந்திரனைப் போல அழகான ரூபத்தை எடுத்து மெதுவாக வளர ஆரம்பித்தாள். ஆனால் தாய் தந்தையரின் அளவுக்கு அதிகமான அன்பு மற்றும் செல்லம் காரணமாக அவள் மிகவும் தவறான வழியில் சென்றாள். அவளது குணம் சோம்பேறித்தனமானது, கபடம் நிறைந்தது, கர்வமும் அகங்காரமும் நிறைந்தது. அவள் அபச்சாரம் பேசுவாள், மற்ற அனைவரையும் அவமானப்படுத்துவாள். அவளுக்கு சுத்தம் என்றால் அறவே பிடிக்காது. அவள் தன் வாழ்வில் துடைப்பத்தை தொட்டதே இல்லை. காலப்போக்கில் அவள் தன் தாய் தந்தையருடன் வாதாடவும் ஆரம்பித்தாள். பிறகு ஒரு நாள் அவளது தாய் தந்தையர் திருமணத்திற்குப் பிறகு அவள் திருந்தி விடுவாள் என்று நினைத்து சுனந்தாவின் திருமணத்தைப் பற்றி கவலைப்பட ஆரம்பித்தனர். அவள் 16 வயதை அடைந்தபோது செட்டியார் சுனந்தாவின் திருமணத்திற்காக பல பணக்கார மற்றும் கௌரவமான குடும்பங்களில் இருந்து வரன்களை கொண்டு வந்தார். ஆனால் சுனந்தா எல்லோரையும் அவமானப்படுத்தி விரட்டி விடுவாள். ஒருவரிடம் ஒன்றும் மற்றவரிடம் வேறு ஒன்றும் சொல்வாள். சில சமயங்களில் மாப்பிள்ளையாக வரக்கூடிய இளைஞனின் மீது வீட்டின் கூரையிலிருந்து தண்ணீரை கூட ஊற்றுவாள்.
அவளது இத்தகைய குழந்தைத்தனமான செயல்களால் நகர மக்கள் அந்த கன்னியை பார்த்து பயப்பட ஆரம்பித்தனர். இதன் காரணமாக இப்பொழுது செட்டியாரும் அவரது மனைவியும் மிகவும் கவலையுடனும் துக்கத்துடனும் வாழ ஆரம்பித்தனர். சாந்தனுவின் வருகை. பிறகு ஒருநாள் தற்செயலாக சுனந்தாவின் பார்வை காட்டில் வாழும் ஒரு மிகவும் ஏழை பிராமண இளைஞன் மீது விழுந்தது. அந்த இளைஞனின் பெயர் சாந்தனு என்பதாகும். பெயருக்கேற்ப அவன் சாந்தமான சுபாவம் கொண்டவன், புத்திசாலி மற்றும் அனைத்து சாஸ்திரங்களிலும் வல்லவன். அவன் பகவான் விஷ்ணுவின் சிறந்த பக்தன் மற்றும் தினமும் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு துளசியில் நீர் ஊற்றி பிறகு கிராமத்தில் உள்ள ஒரு சிவன் கோவிலுக்குச் சென்று மிகுந்த பக்தியுடன் பகவான் சிவனின் பக்தி மற்றும் ஆராதனைகளைச் செய்து வந்தான். சாந்தனு ஒரு நேர்மையான இளைஞன் மற்றும் எளிய வாழ்க்கை நடத்தி வந்தான். ஆனால் அன்று சுனந்தா தன் தோழிகளுடன் காட்டில் சுற்றித் திரிந்தபோது திடீரென்று அவளது பார்வை அந்த அழகான இளைஞன் மீது விழுந்தது. பார்த்தவுடனேயே அவனது சாந்தமான சுபாவத்தையும் அழகான ரூபத்தையும் பார்த்து அவள் அவன் மீது காதல் கொண்டாள். இப்போது என்ன செய்வது? சுனந்தாவிற்கு சாந்தனு மிகவும் பிடித்தான். அவள் வீட்டிற்கு திரும்பி வந்து தன் தந்தையிடம் சொன்னாள், அப்பா, நீங்கள் எனக்காக பல வரன்களை பார்த்தீர்கள். ஆனால் இன்று நான் காட்டில் பார்த்த அந்த பிராமண இளைஞனையே நான் திருமணம் செய்து கொள்வேன். அவன் பிராமணர்களுடன் பூஜைக்காகச் சென்று கொண்டிருந்தான். தன் மகளின் வாயிலிருந்து இந்த வார்த்தைகளைக் கேட்ட செட்டியாருக்கு மிகவும் ஆச்சரியம் ஏற்பட்டது. ஆனால் மகளின் மகிழ்ச்சிக்காக அடுத்த நாள் காலை அவர்கள் இருவரும் அந்த இளைஞனிடம் சென்றனர். அவனது குடிசையை பார்த்த செட்டியாருக்கு மனதிற்குள் துக்கமாக இருந்தது. ஆனால் அவர் நினைத்தார், சரி பார்ப்போம், ஏன் என் மகள் இந்த ஏழை பிராமணனை விரும்புகிறாள், ஏன் இவனையே திருமணம் செய்ய விரும்புகிறாள்? அப்பொழுது செட்டியார் அந்த இளைஞனிடம் சென்று கேட்டார், ஏ விப்ரவரே, நீங்கள் யார்? தயவு செய்து உங்கள் முழுமையான அறிமுகத்தை எனக்கு கொடுங்கள். அப்பொழுது சாந்தனு, வாருங்கள் விப்ரவரே, உங்களுக்கு வரவேற்பு. என் பெயர் சாந்தனு. நான் ஒரு ஏழை பிராமணன் வீட்டில் என் வயதான தாய் தந்தையர் உள்ளனர். நான் கோவிலில் பூஜை ஆராதனைகள் செய்து என் வாழ்க்கையை நடத்தி வருகிறேன். சொல்லுங்கள், இப்போது நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும்? அப்போது செட்டியார், ஏ விப்ரவரே, இவள் என் மகள் சுனந்தா. இவள் உங்களை மனதிற்குள் விரும்புகிறாள் மற்றும் உங்களை திருமணம் செய்ய விரும்புகிறாள். அப்போது வியப்புடன் சாந்தனு, ஏ சிரேஷ்டரே, என்னை மன்னியுங்கள். ஆனால் நான் உங்களுக்கும் உங்கள் மகளுக்கும் தகுதியான வரனில்லை. உங்கள் முன் என் தகுதி ஒன்றுமில்லை. நீங்கள் எங்களை கேலி செய்யவில்லையே. என்னிடம் பணம் சொத்து இல்லை. என் வாழ்க்கை மிகவும் சாதாரணமானது மற்றும் ஏழ்மையானது. நான் உங்கள் மகளுக்கு எந்தவிதமான சுக சாவுகரியங்களையும் கொடுக்க முடியாது. அப்போது செட்டியார் சாந்தனுவை சமாதானப்படுத்தி, கவலைப்படாதே, நான் உங்கள் இருவருக்கும் இவ்வளவு சொத்து கொடுப்பேன். நீங்கள் இருவரும் ஆறுதலாக வாழலாம். அப்போது சாந்தனு அவர்கள் பேச்சைக் கேட்டு பிறகு தகுந்த முகூர்த்தத்தின்படி சுனந்தாவிற்கு அவனுடன் திருமணம் நடந்தது. மகாலட்சுமியின் துடைப்பம். நண்பர்களே, பிறகு திருமண நாளில் சுனந்தாவின் தாய் அவளுக்கு சடங்குகள் முடிந்த பிறகு ஒரு துடைப்பத்தை கொடுத்தாள். மற்றும் மகள், இதை சரியாக பார்த்துக்கொள். திருமணத்தில் கன்னிகாதானத்தின் போது வீட்டுப் பொருட்களுடன் துடைப்பம் கொடுப்பது அந்த வீட்டில் எப்போதும் மகாலட்சுமி வாசம் செய்வதற்கான சுப சகுனமாகும் என்று கூறினார்.
ஆனால் சுனந்தா அந்த துடைப்பத்தை வாங்கி சும்மா அருகில் வைத்து விட்டாள். பிறகு எல்லா சடங்குகளும் முடிந்த பிறகு சுனந்தா தன் கணவன் வீட்டிற்குச் சென்றாள். திருமணத்திற்கு முன்பே செட்டியார் தன் மகளுக்காக ஒரு புதிய வீட்டை கட்டினார் மற்றும் அவளது கணவனுக்காக வியாபாரம் செய்யும் நோக்கத்தில் ஒரு தானியக் கடையையும் ஆரம்பித்துக் கொடுத்தார். அதனால் எதிர்காலத்தில் அவர்களின் வியாபாரம் நன்றாக வளர வேண்டும் மற்றும் அவர்களும் முன்னேற வேண்டும். இப்போது ஆரம்ப நாட்களில் சுனந்தா மகிழ்ச்சியாக இருந்தாள். அவள் தன் கணவனுடன் பாசத்துடன் வாழ்ந்தாள். ஆனால் விரைவில் அவள் தன் உண்மையான நிறத்தை காட்ட ஆரம்பித்தாள். சோம்பேறித்தனமும் அகங்காரமும் கொண்டவளாக இருந்ததால் அவள் வீட்டை சுத்தம் செய்வதே இல்லை. இப்போது எல்லா நேரத்திலும் வீடு அழுக்காக இருந்தது. உணவு உண்ட பிறகு பாத்திரங்கள் அப்படியே கிடந்தன. வீட்டின் எல்லா இடங்களிலும் சிலந்திக் கூடுகள் இருந்தன. பிறகு ஒரு நாள் சுனந்தாவின் கணவன் சாந்தனு அவளை சமாதானப்படுத்தி, அட சுனந்தா, ஒரு பதிவிரதை பெண்ணுக்கு சுத்தத்தின் மீது பிரியம் இருக்க வேண்டும் மற்றும் அனைத்து வகையான வீட்டு வேலைகளிலும் திறமை இருக்க வேண்டும். நீயோ எந்த ஒரு வேலையும் செய்வதில்லை என்று கூறுகிறான். அப்பொழுது சுனந்தா, விடுங்கள், நீங்கள் இத்தகைய விஷயங்களை பேசாமல் இருப்பதே நல்லது. இன்று வரை நான் என் வீட்டில் எந்த ஒரு வேலையும் செய்ததில்லை. மேலும் எதிர்காலத்திலும் நான் எதையும் செய்யப் போவதில்லை. எல்லா வேலைகளையும் உங்கள் தாய் செய்ய வேண்டியிருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் நான் இன்றே தந்தையிடம் சொல்லி 2-3 வேலைக்காரர்களை இங்கு வரவழைக்கிறேன். எப்படியிருந்தாலும் இது எல்லாமே என்னுடையது. பிறகு நான் ஏன் வேலை செய்ய வேண்டும் என்று கூறினாள். தன் மனைவியின் இத்தகைய வார்த்தைகளைக் கேட்டு சாந்தனு திகைத்துப் போனான் மற்றும் அவனால் எதுவும் பேச முடியவில்லை. இதேபோல சுனந்தாவின் தாயும் அவளுக்கு பல முறை ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று விளக்கினாள். ஆனால் அவள் திருந்த மறுத்தாள். வீழ்ச்சியின் ஆரம்பம். சில நாட்களுக்குப் பிறகு சாந்தனு தன் சிறிய வியாபாரத்தைத் தொடங்கினான். ஆனால் மனைவியின் பொறுப்பின்மை மற்றும் வீட்டின் சூழ்நிலை காரணமாக அது தோல்வியடைய ஆரம்பித்தது. அவனது கடைக்கு யாரும் வரவில்லை. வந்தாலும் அவனது நிராசையான முகத்தை பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்று விடுவார்கள். இதேபோல நாட்கள் கடந்து சென்றன. பிறகு ஒரு நாள் சாந்தனு தனது வியாபார வேலைகளுக்காக வேறு ஒரு நகரத்திற்குச் செல்ல வேண்டியிருந்தது. அதனால் அவன் காலையில் எழுந்தவுடனே யாரிடமும் எதுவும் சொல்லாமல் தன் சமான்களை கட்டிக்கொண்டு தன் மாட்டு வண்டியை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். மறுபுறம் காலையில் சூரிய உதயத்திற்குப் பிறகு சுனந்தாவின் மாமியார் வீட்டில் தன் பழைய துடைப்பத்தால் சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். அதை அவள் தன் பழைய வீட்டிலிருந்து கவனத்துடன் கொண்டு வந்திருந்தாள். அவள் துடைப்பத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்றும் தினமும் துடைப்பதால் அந்த பெண்ணுக்கு மகாலட்சுமியின் கருணை நிலைத்திருக்கும் என்றும் நம்பினாள். ஆனால் தன் மருமகளின் இத்தகைய கடுமையான நடத்தையை பார்த்து அவளால் எதுவும் சொல்ல முடியவில்லை. ஆனால் அதே நாளில் தற்செயலாக சுனந்தாவின் கவனம் திடீரென்று அவளது மாமியாரின் துடைப்பத்தின் மீது விழுந்தது. அதை பார்த்ததும் அவளுக்கு ஞாபகம் வந்தது. அவளது தாய் பரிசாக சகுனத்துடன் துடைப்பமும் கொடுத்திருந்தாள். அதனால் அவள் அதை கண்டுபிடித்து தன் மாமியாரின் கைகளில் கொடுத்து, அட மாமி, நீங்கள் ஏழையாகவே இருப்பீர்கள். என் தந்தை உங்களுக்கு இங்கே மாளிகை போன்ற வீட்டை கொடுத்திருக்கிறார். நீங்களோ அதே கிழிந்த பழைய துடைப்பத்தை எடுத்துக்கொண்டு சுற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். சரி, இனி நீங்கள் இந்த புதிய துடைப்பத்தால் பெருக்குங்கள். மேலும் அதற்குப் பிறகு அந்த பழைய துடைப்பம் எனக்கு மீண்டும் கண்ணில் படக்கூடாது.
பாவம் மாமியார் தன் மருமகளின் கோபத்தை அறிந்திருந்தார். அதனால் அவள் மௌனமாக இருந்து எதுவும் பேசவில்லை. பிறகு அடுத்த நாள் சுனந்தாவின் சில தோழிகள் அவளது வீட்டிற்கு வந்தனர் மற்றும் அவர்கள் அனைவரும் உட்கார்ந்து மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தனர். ஆனால் அப்போது திடீரென்று சுனந்தாவின் மாமியார் அங்கு துடைப்பத்தால் பெருக்கிக் கொண்டே வந்தார். இப்பொழுது சுனந்தாவின் பார்வை அந்த பழைய துடைப்பத்தின் மீது பட்டதும் அவள் கோபத்தால் பற்றி எரிந்தாள் மற்றும் அந்த துடைப்பத்தை பிடுங்கி வீட்டின் வெளியே எறிந்துவிட்டு, அட கிழவி, இந்த துடைப்பத்தை வீட்டில் வைக்காதே என்று நான் உன்னிடம் சொன்னேனா இல்லையா? நீ என் தோழிகள் முன் ஏன் என்னை அவமானப்படுத்துகிறாய்? ஒருவேளை என் தந்தை உனக்கு இங்கே வாழ வீடு கொடுத்ததால் நீ என் வார்த்தைகளை புறக்கணிக்கிறாயா? நீ இங்கு வாழ வேண்டுமானால் என் விதிகளுடன் தான் வாழ வேண்டும். இல்லையெனில் உனக்கு இந்த வீட்டில் இருக்க தேவையில்லை. தன் மருமகளின் வாயிலிருந்து இத்தகைய வார்த்தைகளை கேட்டு பாவம் மாமியார் எதுவும் பேச முடியாமல் தன் உடைகள் மற்றும் சில சமான்களை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து மௌனமாக தன் கணவரையும் அழைத்துக் கொண்டு பழைய வீட்டை நோக்கிச் சென்றாள். அவர்களுக்கு தன் மருமகளின் இத்தகைய அவமானம் தாங்க முடியவில்லை. இப்போது மாலை நேரத்தில் அவள் வீட்டிற்கு வந்த விருந்தினர்களுக்காக உணவு சமைத்து அனைவருக்கும் பரிமாறினாள் மற்றும் அனைவரும் ஆனந்தத்துடன் அதை உண்டனர். ஆனால் சுனந்தாவின் முறை வந்தபோது அனைத்து உணவும் முடிந்துவிட்டது. அவள் தன் வாழ்வில் முதல் முறையாக பசியுடன் தூங்க வேண்டியிருந்தது. சுனந்தாவின் அறியாத தவறுகள். பிறகு அடுத்த நாள் காலை எழுந்தவுடன் அவள் வீட்டில் இருந்த அழுக்கின் காரணமாக துடைப்பத்தால் பெருக்கினாள். ஆனால் அவள் வேலை முடிந்தவுடன் அதை வீட்டின் ஓரத்திலேயே தூக்கி எறிந்துவிட்டு காலால் அதை அலமாரியின் அடியில் தள்ளிவிட்டாள். நண்பர்களே, அவள் துடைப்பத்தை சில சமயம் தலைக்கு மேலே வைத்தாள், சில சமயம் தலைகீழாக சாய்ந்து வைத்தாள். அவள் அடிக்கடி மாலைக்கு பிறகு துடைப்பத்தால் பெருக்க ஆரம்பித்தாள் மற்றும் குப்பையை வீட்டை விட்டு வெளியே எறிந்து விடுவாள். இது அனைத்தும் சாஸ்திரங்களின்படி மகாலட்சுமியின் அவமானம் என்று கருதப்படுகிறது. ஆனால் சுனந்தாவிற்கு இதை பற்றி எந்த அறிவும் இல்லை. அவள் இதை ஒரு சாதாரண வேலை என்று நினைத்து செய்து கொண்டிருந்தாள். பிறகு அடுத்த நாள் காலை குளித்த பிறகு அவள் உணவு சமைத்து தன் வீட்டிற்கு வந்த அனைத்து விருந்தினர்களுக்கும் பரிமாறினாள். ஆனால் அனைவரின் உணவு முடிந்த பிறகு இன்றும் சுனந்தாவிற்கு உணவு மிச்சமில்லை. இப்போது அவள் மிகவும் ஆச்சரியமடைந்தாள் மற்றும் மனதிற்குள், நான் இன்று நேற்றிரவை விட பல மடங்கு அதிகமாக உணவு சமைத்தேன், இருந்தும் நான் பசியுடன் இருக்க வேண்டியிருந்தது என்று யோசிக்க ஆரம்பித்தாள். இப்போது மீண்டும் அவள் தனக்காக சாதம் சமைத்து உண்டாள். பிறகு அடுத்த நாள் சுனந்தா வீட்டில் துடைப்பத்தால் பெருக்கினாள். ஆனால் இன்றும் அவள் காலால் தொட்டு வெளியே எடுத்தாள் மற்றும் சுத்தம் செய்த பிறகு அதை அப்படியே வாசலின் பின்னால் நிற்க வைத்தாள். நண்பர்களே, இப்போது விதி வேறு எதையோ விரும்பியது. சுனந்தா தெரிந்தோ தெரியாமலோ தவறுகள் செய்து கொண்டே இருந்தாள். ஆனால் அவள் வீட்டில் இருந்த எதிர்மறை சக்தியை பற்றி அவளுக்கு புரியவில்லை. இப்போது இதே போல சில நாட்கள் கடந்து சென்றன. சுனந்தா இப்போது தனியாக இருந்ததால் அவளை சந்திக்க தினமும் யாராவது விருந்தினர்கள் வந்து கொண்டே இருந்தனர். ஆனால் அவள் அவர்களுக்காக உணவு சமைக்கும் போதெல்லாம் முன்பை விட அதிக அளவில் சமைத்தாள். இருந்தும் அது முடிந்துவிடும். இப்போது அவள் வீட்டில் எல்லாமே இருந்த போதிலும் அவளது நிலைமை மிகவும் மோசமாக சென்று கொண்டிருந்தது. சொல்வதற்கு அவள் மாளிகையின் ராணி, ஆனால் போதுமான உணவு கிடைக்காததால் அவள் இப்போது மெலிந்து போய்விட்டாள். இதே போல சில நாட்கள் கடந்த பிறகு ஒரு நாள் சாந்தனு மீண்டும் தன் வீட்டிற்கு வந்தான். அப்போது அவன் பார்த்தான், அந்த வீட்டில் அவனது தாய் தந்தையர் இல்லை.
அப்போது அவன், அட பாக்கியசாலி, என் தாய் தந்தையர் எங்கே போனார்கள்? அவர்கள் நீண்ட நாட்களாக தெரியவில்லை. நான் எப்போது இருந்தோ அவர்களை தேடிக் கொண்டிருக்கிறேன். உனக்கு தெரியுமா அவர்கள் எங்கு சென்றார்கள் என்று கேட்டான். அதற்கு அவள், அவர்கள் என்னுடன் இருப்பது பிடிக்கவில்லை, அதனால் அவர்கள் தங்கள் பழைய வீட்டிற்குச் சென்று விட்டார்கள் என்று சொன்னாள். இந்த வார்த்தைகளைக் கேட்டு சாந்தனுவுக்கு மிகவும் துக்கமாக இருந்தது. இப்போது சுனந்தாவிற்கு தன் தாய் தந்தையர் சுமையாக தெரிகிறார்கள் என்று அவன் புரிந்து கொண்டான். அதனால் அன்று அவன் தன் மனைவியிடம் எதுவும் சொல்லவில்லை. ஏனென்றால் அவளுடன் சண்டை போடுவது எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் என்று அவனுக்கு நன்கு தெரியும். அதனால் அவன் உணவு உண்டு நிம்மதியாக படுத்து தூங்கினான். சாதுவின் அறிவுரை. பிறகு அடுத்த நாள் இருவரும் வீட்டின் முற்றத்தில் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் பார்த்தார்கள், ஒரு சாது அவர்களின் வீட்டின் முன் நின்று வீட்டை பார்த்து இரு கைகளையும் கூப்பி ஏதோ மனதிற்குள் முணுமுணுத்து வணங்கிவிட்டு சென்று விட்டார். அந்த சாது யாரை வணங்கினார் என்று அவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. பிறகு அடுத்த நாள் முதல் இது தினசரி வழக்கமாகிவிட்டது. சாது தினமும் அவர்கள் வீட்டின் முன் வருவார், கைகளை கூப்பி வணங்குவார் மற்றும் சென்று விடுவார். இப்போது மெதுவாக சுனந்தாவின் மோசமான பழக்கங்களால் வீட்டின் அனைத்து பணமும் சொத்தும் முடிவுக்கு வர ஆரம்பித்தது. அவள் தன் தந்தையிடம் பணம் கேட்டு தந்தையையும் கூட கங்காளியாக மாற்றிவிட்டாள். இப்போது ஒரு நாள் சாந்தனுவும் அவளது செயல்களால் சலிப்படைந்து அவளை விட்டுவிட்டுச் சென்று தன் தாய் தந்தையருக்குச் சேவை செய்ய ஆரம்பித்தான். நண்பர்களே, அந்த சாது நேரில் பகவான் ஸ்ரீ ஹரிவிஷ்ணுவே ஆவார். அவர் சுனந்தாவிற்கு வழிகாட்ட பூலோகத்தில் ஒரு சாதுவின் உருவத்தை எடுத்து வந்திருந்தார். ஏனென்றால் சுனந்தாவின் தாய் தந்தையர் பகவான் விஷ்ணுவை நிறைய பூஜை செய்திருந்தனர். அதனால் பக்தர்களை நேசிக்கும் இறைவன்தானே அவளுக்கு உதவி செய்ய வந்திருந்தார். நண்பர்களே, இப்போது இங்கே சுனந்தா தனியாக இருந்தாள். ஆனால் அவளது சுபாவம் மாறவில்லை. அவள் ஆடம்பரமாக வாழ்ந்து மீதமிருந்த பணத்தையும் கூட அழித்து விட்டாள். இப்பொழுது அவளது தந்தையும் அவளை கைவிட்டு விட்டார்கள். முடிவில் அவள் முற்றிலும் கங்காளியாகி தன் வீட்டில் தனியாக இருக்க வேண்டியதாயிற்று. இப்போது அவள் தன் செயல்களுக்காக மிகவும் வருந்த ஆரம்பித்தாள். ஆனால் இப்போது மிகவும் தாமதமாகிவிட்டது. நண்பர்களே, ஆனால் இந்த நடுவில் ஒரு விஷயம் மாறவில்லை. அந்த சாது இப்போதும் தினமும் அவள் வீட்டின் முன் வந்து வணங்கி மனதிற்குள் ஏதோ சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விடுவார். பிறகு ஒரு நாள் சுனந்தாவால் சகிக்க முடியவில்லை. அவள் வீட்டை விட்டு வெளியே வந்து கோபத்துடன் சொன்னாள், ஏ சாது, தினமும் என் வீட்டைக் கண்டு நீ யாரை வணங்குகிறாய்? என் வீட்டில் இப்போது எதுவும் மிச்சமில்லை. ஆனால் நீயோ தினமும் என்னை வணங்குகிறாய். கடைசியில் உனக்கு என்ன வேண்டும்? அலட்சுமி தேவியின் ரகசியம். அப்போது அந்த சாது சிரித்துக்கொண்டு சொன்னார், ஏ மகள், நான் உன் வீட்டில் வீற்றிருக்கும் தேவி லட்சுமியை வணங்குகிறேன். உன் வீட்டில் இருக்கும் அழுக்கு, சோம்பேறித்தனம், அகங்காரம் மற்றும் கசப்பான வார்த்தைகள்தான் தேவி அலட்சுமியின் ஸ்வரூபம். அவள் என் வீட்டிற்கு ஒருபோதும் வரக்கூடாது என்பதற்காக நான் அவளை மரியாதை செய்கிறேன். அதனால் தினமும் நான் உன் வீட்டின் முன் கடந்து செல்லும் போதெல்லாம் நான் அலட்சுமி ஜியை வணங்குகிறேன். பார், உன் வீட்டின் மீது அமர்ந்திருப்பவள் அவளே. நண்பர்களே, இப்போது என்ன? இதை கேட்ட சுனந்தா ஸ்தம்பித்து போனாள். அவளது கால்களுக்கு கீழே நிலமே குலைந்து போனது போல உணர்ந்தாள். அவள் சில கணங்களுக்கு அதிர்ச்சியடைந்து அமைதியாக இருந்தாள் மற்றும் மேலும் எதுவும் பேச முடியவில்லை.
அவள் தன்னை சமாளித்துக் கொண்டபோது அவள் ஏதோ பெரிய தவறு செய்துவிட்டாள் என்று அவளுக்கு புரிந்தது. அவள்தானே தேவி லட்சுமியை துறந்து தேவி அலட்சுமிக்கு தன் வீட்டில் இடமளித்தாள். இப்போது அவள் கதறி அழ ஆரம்பித்தாள். இதனால்தான் அவளுக்கு இப்படி நடக்கிறது. அப்பொழுது அவள் அந்தச் சாதுவின் பாதங்களை பிடித்து, ஏ மகாத்மா, கருணை காட்டுங்கள் மற்றும் எனக்கு இதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று கேட்டாள். சுனந்தாவின் பணிவான சுபாவத்தையும் மற்றும் அவளுக்குள் இருந்த வருத்தத்தையும் பார்த்த சாதுவான பகவான் ஸ்ரீ ஹரிவிஷ்ணு கூறுகிறார், ஏ மகள், உனக்கு தைரியம் இருந்தால் கவனமாக கேள். உன் தவறாலேயே இத்தகைய விபத்து நடந்தது. நீ வீட்டில் வைத்திருந்த துடைப்பத்தை அவமானப்படுத்தினாய். அதனால் தேவி லட்சுமி உன் வீட்டை விட்டு கோபத்துடன் சென்று விட்டாள். அப்போது சுனந்தா, ஏ சுவாமி, என்னை மன்னியுங்கள் மற்றும் எனக்கு வழிகாட்டுங்கள். நான் இந்த தவறுக்காக மகாலட்சுமியிடம் மன்னிப்பு கேட்பேன். இன்று முதல் அவளை நித்திய பூஜைகள் மற்றும் ஆராதனைகள் செய்வேன். ஏ மகாராஜா, நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு வழிகாட்டுங்கள். நண்பர்களே, அப்போது சாதுவான பகவான் விஷ்ணு கூறுகிறார், ஏ மகள், எழு, சாந்தமடை, நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். ஆனால் இப்போது நீ என் ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக கேட்க வேண்டும். அப்போது சுனந்தா கைகளை கூப்பி சாதுவை வணங்கி, ஆம் மகாராஜா, இப்போது நீங்கள் என் மீது கருணை காட்டுங்கள் என்று சொன்னாள். துடைப்பத்தை பற்றிய முக்கியமான விதிகள். அப்போது மேலும் சாது கூறுகிறார், ஏ மகள், துடைப்பம் வெறும் அழுக்கை சுத்தம் செய்யும் ஒரு கருவி அல்ல. இது உன் அதிர்ஷ்டத்தின் திசையையும் தீர்மானிக்க முடியும். சாஸ்திரங்களில் துடைப்பம் மகாலட்சுமியின் சின்னமாக கருதப்படுகிறது. இதை சரியான முறையில் பயன்படுத்தினால் இது பணம், செழிப்பு மற்றும் இன்பம், அமைதி கொண்டு வரும். ஆனால் பொறுப்பின்மையுடன் பயன்படுத்துவது வீட்டில் வறுமை, அமைதியின்மை மற்றும் துன்பங்களை கொண்டு வரலாம். இப்போது நான் உனக்கு துடைப்பத்தின் வகைகளை பற்றி சொல்கிறேன் மற்றும் எந்த துடைப்பம் சுபமானது அல்லது எது அசுபமானது. துடைப்பம் மூன்று வகைகளாக உள்ளன. 1. பிளாஸ்டிக் துடைப்பம். இது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டியது. இதில் மத ரீதியான சக்தி இல்லை. ஈச்சம் குச்சிகள் உள்ள துடைப்பம், சீகோன் வாலிஜாடு. இது மிகவும் பொருத்தமானது என்று கருதப்படுகிறது. இது தேவி லட்சுமியின் வாகனம் என்று அழைக்கப்படுகிறது. பூ அல்லது அலங்கார துடைப்பம். இது வெறும் அலங்காரத்திற்கானது, சுத்தம் செய்ய பயன்படுத்தக்கூடாது. வீடுகளில் ஈச்சம் குச்சிகள் உள்ள துடைப்பத்தை மட்டுமே பயன்படுத்தவும், அதுவும் இயற்கையாக இருக்க வேண்டும். ஏ மகள், துடைப்பம் வாங்குவதற்கான சுப நேரம் கூட உன் அதிர்ஷ்டத்தை தீர்மானிக்கிறது. துடைப்பம் வாங்குவதற்கு சனி, செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமை மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. அதே சமயம் திங்கள், புதன், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை துடைப்பம் வாங்குவது அசுபம் என்று கருதப்படுகிறது. தீபாவளி, அமாவாசை, கிரகணம், பௌர்ணமி போன்ற புனிதமான திதிகளில் துடைப்பம் வாங்குவதும் பயன்படுத்துவதும் செல்வத்தை அதிகரிக்கும். தனவர்த்தகம். இப்போது நான் உனக்கு வீட்டில் துடைப்பத்தை வைப்பதற்கான சரியான திசையை பற்றி சொல்கிறேன். ஈசான்யம் வடகிழக்கு திசையில் துடைப்பத்தை வைக்கவே கூடாது. இது பூஜை ஸ்தலம், தேவர்கள் வருத்தப்படுவார்கள். தென்மேற்கு திசை துடைப்பத்தை வைப்பதற்கு மிகவும் உகந்த இடமாக கருதப்படுகிறது. இது தலைமைத்துவத்தின் திசை மற்றும் வீட்டு தலைவரின் முன்னேற்றத்தை காட்டுகிறது.
துடைப்பத்தால் பெருக்குவதற்கான சரியான நேரம் மற்றும் அதன் விளைவை பற்றி தெரிந்து கொள். காலை சூரிய உதயத்திற்கு முன் உள்ள நேரம் மிகவும் சுபமானது. இதனால் வீட்டிலிருந்து வறுமை, நோய், கடன் மற்றும் எதிர்மறை சக்தி நாசமாகிறது மற்றும் மகாலட்சுமி பிரசன்னமாகிறாள். மதிய நேரம் சாதாரணமானது. அது சுபமும் இல்லை, அசுபமும் இல்லை, சிறப்பு பலன் இல்லை, ஆனால் இழப்பும் இல்லை. அதிக அழுக்கு இருந்தால் மட்டுமே துடைப்பத்தால் பெருக்குங்கள். மாலை சூரிய அஸ்தமனம் மற்றும் அதற்கு பிந்தைய நேரம் மிகவும் அசுபம். தேவி லட்சுமி வீட்டை விட்டுச் சென்று விடுகிறாள் மற்றும் தேவி அலட்சுமி வறுமை வருகை ஏற்படுகிறது. இந்த நேரம் இரவு தேவர்களுக்குரியது என்று கருதப்படுகிறது. இதில் துடைப்பத்தால் பெருக்குவது விலக்கப்பட்டுள்ளது. இரவில் துடைப்பத்தால் பெருக்குவதற்கு அவசியம் ஏற்பட்டால் என்ன செய்வது? ஏதேனும் காரணத்தால் இரவில் துடைப்பத்தால் பெருக்க வேண்டியிருந்தால், உதாரணத்திற்கு பால் கொட்டிவிட்டது அல்லது கண்ணாடி உடைந்து விட்டது என்றால், துடைப்பத்தால் அழுக்கை ஒரு இடத்தில் சேர்த்து வைக்கவும். அந்த குப்பையை வெளியே எறியாதீர்கள் மற்றும் குப்பையை காலையில் சூரியன் உதித்த பிறகுதான் வெளியே போடுங்கள். ஏனென்றால் இரவில் வீட்டின் குப்பையை வெளியேற்றுவது வீட்டிலிருந்து லட்சுமி வெளியேறுவதன் அறிகுறியாகும் மற்றும் செல்வத்தை நாசம் செய்கிறது என்று நம்பப்படுகிறது. துடைப்பத்தை ஒருபோதும் தலைகீழாக அல்லது சிதறியதாக விடக்கூடாது. துடைப்பத்தை வீட்டில் மிகவும் மூலையில் மூடி வைக்க வேண்டும். எப்படி லட்சுமிக்கு மரியாதை கொடுக்கப்படுகிறதோ அதே போல வெளியிலிருந்து வரும் மக்களின் கண்களிலிருந்து அதை மறைத்து வைப்பது மிகவும் சுபம் என்று கருதப்படுகிறது. நினைவில் கொள், வீட்டின் மற்றவர்களின் கண்களிலிருந்து அது மறைந்திருக்க வேண்டும். ஏ மகள், இப்போது நான் மேலும் சில முக்கியமான விதிகளை பற்றி சொல்கிறேன். உனக்கு இந்த கேள்வி நிச்சயம் வந்திருக்கும். உடைந்த துடைப்பத்தை என்ன செய்வது? உடைந்த துடைப்பத்தை சனிக்கிழமை அன்று வீட்டிலிருந்து வெளியேற்றுங்கள். ஒருபோதும் ஈசான்யம், வடகிழக்கு அல்லது பூஜை இடத்தில் வைக்காதீர்கள். எரிவதற்கு முன் அதற்கு மரியாதை செய்யுங்கள். காலால் தொடாதீர்கள் அல்லது அலட்சியமாக வைக்காதீர்கள். முடிந்தால் அதை நதியில் விடலாம் அல்லது வயலில் போடலாம். இப்போது துடைப்பத்தால் பெருக்குவதற்கு ஏற்ற நேரத்தை கவனமாக கற்றுக்கொள். காலை அல்லது பகலில் துடைப்பத்தால் பெருக்குவது சுபம். சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு இரவில் அல்லது யாராவது சென்றவுடனே துடைப்பத்தால் பெருக்குவது அசுபம். வியாழக்கிழமை அன்று தரையை துடைக்கவோ அல்லது துடைப்பத்தால் பெருக்கவோ கூடாது. இதனால் லட்சுமி வருத்தப்படுவாள். குப்பையை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வெளியேற்றுவது விலக்கப்பட்டுள்ளது என்று கருதப்படுகிறது. சிறப்பு உபாயம் ரகசிய தானம். வெள்ளிக்கிழமை, அமாவாசை, கிரகணம் அல்லது பௌர்ணமி அன்று அதிகாலை 4:30 யாருக்கும் சொல்லாமல் கோவிலில் துடைப்பத்தை வைத்துவிட்டு வாருங்கள். இது லட்சுமி அருளுக்கான சிறப்பு யோகம். வாசலில் துடைப்பம் வைத்தல். எதிர்மறை சக்தியை தடுக்க இரவில் வாசலில் துடைப்பத்தை வைக்கலாம். காலையில் அதை அகற்றி மறைத்து விடுங்கள். தரையை துடைக்கும் நீரில் உப்பு கலக்கவும். கடல் உப்பால் துடைப்பதால் எதிர்மறை சக்தி நீங்கும். இப்போது துடைப்பம் தொடர்பான சில முன்னெச்சரிக்கைகளை நினைவில் கொள். முதலில், ஒருபோதும் துடைப்பத்தை நிற்க வைத்து வைக்காதீர்கள். மேலும் தவறியும் கூட துடைப்பத்தை காலால் தொடாதீர்கள் மற்றும் தவறுதலாக தொட்டால் மன்னிப்பு கேட்டு கழுவுங்கள். துடைப்பத்தால் எந்த ஒரு விலங்கையும் அடிக்காதீர்கள், குறிப்பாக மாடு அல்லது ஆடு. இப்போது எந்த ஒரு சுப காரியத்திற்காக வெளியே செல்லும் நபருக்கு உடனடியாக பின்னால் துடைப்பத்தால் பெருக்காதீர்கள். இதனால் தோஷம் ஏற்படும். அன்னபூர்ணா தேவியின் மகிமை. இப்போது சுனந்தா கூறுகிறாள், ஏ மகாராஜா, நீங்கள் எனக்கு துடைப்பம் தொடர்பான முக்கியமான விதிகளை கூறியதற்கு நான் உங்களுக்கு மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். ஆனால் நான் பல நாட்களாக சரியாக சாப்பிட முடியவில்லை. தினமும் நான் அதிகமாக உணவு சமைக்கிறேன். ஆனால் நான் சாப்பிட அமர்ந்தவுடன் அனைத்து அன்னமும் முடிந்து விடுகிறது. அப்பொழுது சாது ரூபத்தில் இருந்த பகவான் விஷ்ணு மெல்லிய சிரிப்புடன் கூறுகிறார், ஏ கன்னி, இதுவும் உன் தவறாலேயே நடந்தது. உன்னிடம் எல்லாமே இருந்த போதிலும் நீ உன் தாய் போன்ற மாமியாரை உணவிலிருந்து விலக்கி வைத்தாய் மற்றும் அவர்களின் ஏழ்மையை கிண்டல் செய்தாய். அவர்களை வீட்டிலிருந்து வெளியேற்றியதால் உன் வீட்டிலிருந்து தேவி அன்னபூர்ணாவும் கோபமடைந்து சென்று விட்டாள். நீ வாசலுக்கு வந்த எந்த ஒரு யாசகனுக்கும் தானம் கொடுக்கவில்லை. எல்லாமே இருந்தபோதிலும் நீ வெறும் ஆடம்பரமாக வாழவே விரும்பினாய். நீ ஒருபோதும் யாருக்கும் உதவவில்லை. அப்போது மேலும் கைகளை கூப்பி சுனந்தா, ஏ சுவாமி, தயவு செய்து என்னை இந்த தோஷத்திலிருந்து விடுவித்து வழிகாட்டுங்கள் என்று சொன்னாள். அப்போது மகாராஜா கூறுகிறார், ஏ மகள், நீ தினமும் உன் வீட்டில் உணவு சமைப்பதற்கு முன் மாதா அன்னபூர்ணாவை வரவேற்க வேண்டும். அவளது பூஜை ஆராதனை செய்ய வேண்டும். அவளுக்கு படையல் வைக்க வேண்டும். இன்று வரை நீ அப்படி எதுவும் செய்யவில்லை. அப்போது சுனந்தா, ஏ மகாராஜா, தயவு செய்து எனக்கு இந்த விஷயத்தை பற்றி விளக்கமாகச் சொல்லுங்கள். அதனால் நான் எதிர்காலத்தில் இத்தகைய தவறு ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று சொன்னாள். அப்போது மகாராஜா கூறுகிறார், ஏ மகள், இப்போது கவனமாக கேள். தேவி அன்னபூர்ணாவே உலகிற்கு உணவளிக்கும் பணியைச் செய்கிறாள். அதனால் நீ உணவு சமைக்கச் செல்லும் போதெல்லாம் அவளை ஆராதனை செய்ய வேண்டும். தேவியின் ஆராதனை செய்வதால் வீட்டில் ஒருபோதும் தானிய குறைவு ஏற்படாது. தினமும் மாவு பிசையும் போது மாதா அன்னபூர்ணாவின் உருவத்தை உன் கையாலேயே செய்ய வேண்டும். அதாவது மாவு ரொட்டி மீது முழு வலது கையின் அடையாளத்தை உருவாக்க வேண்டும் மற்றும் அவளை பணிவுடன் வரவழைத்து இந்த மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். ஓம் அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராண வல்லபே ஞான வைராகிய சித்தியர்த்தம் பிச்சாம் தேஹி ச பார்வதி. அதாவது, ஏ அன்னபூர்ணா தேவி, நீங்கள் எப்போதும் முழுமையாக இருக்கிறீர்கள். நீங்கள் பகவான் சங்கரரின் பிரியமானவர். தயவு செய்து எங்களுக்கு ஞானம், வைராக்கியம் மற்றும் சித்தி வழங்குவதற்காக பிச்சை கொடுங்கள். இன்று எங்கள் கைகளால் அனைவருக்கும் உணவு கிடைக்கச் செய்யுங்கள். திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று மாதா அன்னபூர்ணாவை நினைப்பது சிறப்பு பலன் தரும். மேலும் தினமும் உணவு சமைக்கும் போது ஒரு ரொட்டி அல்லது தானியத்தின் சில பகுதியை மாடு, நாய், காகம் மற்றும் தேவைப்படுபவர்களுக்காக தனியாக வைக்கவும். சமையலறையில் சுத்தத்தின் மீது சிறப்பு கவனம் செலுத்துங்கள். இதனால் லட்சுமி மற்றும் அன்னபூர்ணா இருவரின் வாசம் உண்டாகும். ஏ கன்னி, இப்போது நீ சென்று உன் கணவர், மாமியார் மற்றும் மாமனாரின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேள். அவர்கள் உன்னை மன்னித்து விடுவார்கள் மற்றும் ஒரு புதிய வாழ்க்கையைத் தொடங்கு. மனம் திருந்திய சுனந்தா. அப்பொழுது சுனந்தா அந்த சாதுவை மீண்டும் மீண்டும் வணங்கி அங்கிருந்து தன் கணவரின் பழைய வீட்டை நோக்கிச் சென்றாள். அப்பொழுது அவள் அவர்களிடம், சுவாமி, என்னை மன்னியுங்கள், இவை அனைத்தும் என் தவறாலேயே நடந்தது என்று சொன்னாள்.
அப்போது அவளது மாமியார், ஆம் மகள், வா, நாங்கள் உன்னை மன்னித்து விடுகிறோம் என்று சொன்னாள். மேலும் இன்று அனைவரும் ஒன்றாகச் சேர்ந்து வாழலாம். அட சாந்தனு, வா, இப்போது நீ உன் மனைவியின் கையை பிடித்துக்கொள் மற்றும் அவளை மன்னித்துவிடு. இந்த பாவம் தன் செயல்களுக்காக வருத்தப்பட்டிருக்கிறாள். உலகில் மிகவும் பெரிய கர்மாவின் பலன் வருத்தம்தான். இப்போது அவர்கள் அனைவரும் தங்கள் வீட்டிற்கு திரும்பிச் சென்றனர். இப்போது சுனந்தா தன் வீட்டிற்கு வந்தவுடன் துடைப்பத்தை பூஜை செய்தாள் மற்றும் அதன் மீது மஞ்சள் குங்குமம் வைத்து அதை ஏற்றுக்கொண்டாள். அதன் பிறகு அவள் சமையலறைக்குச் சென்று உணவு சமைத்தாள் மற்றும் சாது சொன்னது போல மாதா அன்னபூர்ணாவின் பூஜை செய்தாள் மற்றும் அனைத்து உணவையும் சமைத்தாள். பிறகு அனைத்து மக்களும் ஆனந்தத்துடன் அந்த உணவை சுவைத்தனர். குறிப்பாக இன்று பல நாட்களுக்குப் பிறகு சுனந்தா முதல் முறையாக வயிறு நிறையச் சாப்பிட்டாள். இப்போது அவள் எந்தெந்த தவறுகளை செய்தாள் என்று அவளுக்கு உணர முடிந்தது. இப்போது அவள் பதிவிரதை மற்றும் வீட்டு வேலைகளில் திறமையான பெண்ணாக மாறிவிட்டாள். இப்போது தினமும் அவள் துளசியில் நீர் ஊற்றினாள் மற்றும் பூஜை ஆராதனை செய்தாள் மற்றும் சரியான நேரத்தில் வீட்டில் சுத்தம் மற்றும் துடைப்பத்தால் பெருக்கினாள். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் என்னவென்றால், வீட்டில் அழுக்கு, சோம்பேறித்தனம், கசப்பான வார்த்தைகள் மற்றும் அகங்காரம் இருந்தால் தேவி அலட்சுமியின் வாசம் உண்டாகும் மற்றும் வாழ்க்கையில் துக்கம், வறுமை வரும். அதனால் எப்போதும் சுத்தம், இனிமையான வார்த்தைகள் மற்றும் பணிவை பின்பற்ற வேண்டும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். எனவே வீடியோவை பாராட்டி மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.